டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே கூட நோட்டிபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபை சோவன் ஃபைவ் டிஐ எக்ஸ்பி ப்ளஸ் பூமி புத்ரா மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய எப்சி கரண்ட்டில் இருக்குங்க இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா நாலு டயருமே அவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் வந்து தேவைப்பட்டதுனாலும் இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஃபினான்ஸ் தேவைப்பட்டதுனாலும் அவங்களுடைய லொக்கேஷன்லேருந்து நூறு கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு வந்து ஃபினான்ஸ் வந்து அரேஞ்ச் வந்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இடம் காஞ்சிபுரத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாசா ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க மகேந்திரால ஃபைசான் ஃபைடிஏ எக்ஸ்பி ப்ளஸ் பூமி புத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் வந்து ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே